உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட
ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பிஞ்சி பகுதியைச் சேர்ந்தவர் பிச்சாண்டி. இவர் காவேரிப்பாக்கம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த சூழ்நிலையில் இன்று வழக்கம் போல் பணிக்காக ராணிப்பேட்டையிலிருந்து காவேரிப்பாக்கம் நோக்கி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக வாலாஜாபேட்டை அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் சென்ற பொழுது சென்னை நோக்கி வந்த கண்டெய்னர் லாரி இருசக்கர வாகனத்தின் பின்புறமாக மோதி பின்னர் உயிரிழந்த பிச்சாண்டியின் தலை மீது ஏறி இறங்கியதில் அவரது தலை முழுவதுமாக நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். குறிப்பாக விபத்து ஏற்பட்ட அந்த சமயத்தில் பிச்சாண்டி ஹெல்மெட் அணிந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிரண் சுருதி சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டு அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள பிச்சாண்டியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து தற்பொழுது வாலாஜாபேட்டை போலீசார் இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திய கண்டெய்னர் லாரியின் ஓட்டுநர் முத்துப்பெருமாள் என்பவரை கைது செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கன்டெய்னர் லாரி மோதியதில் காவல் உதவி ஆய்வாளர் உயிரிழந்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.